Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாராளுமன்ற உறுப்பினர் m.a.sumanthiran அவர்கள் காணி சுவீகரிப்பு தொடர்பான ஒரு விடயத்தை சொல்லியிருப்பார். என்ன விடயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த காணி சுவீகரிப்பு தொடர்பாக இந்த சொந்த நிலங்களை வைத்திருப்பவர்கள் இலவசமாக இந்த சட்ட ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற விடயப்பொருளை அவர் ஒரு அறிக்கை ஒன்று இருப்பார். அது தொடர்பாகத்தான் இன்றைய தினம் அந்த வெற்றிலைக்கணி பகுதியில் நிகழ்வுகள் எல்லாம் ஆரம்பமானது. அது மட்டும் இல்லாமல் இந்த காணி சுவீகரிப்பு தொடர்பாக பேசுகின்ற பொழுது ஏற்கனவே இந்த பிரதமர் தலைமையில் பாராளுமன்ற கட்டத்தொகுதியில் ஒரு கூட்டம் ஒன்று நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் காணப்பட்ட அதிருப்தி காரணமாகத்தான் இவர்கள் இந்த அதாவது வந்து மக்களுடைய காணிகளை மக்களுக்கே கொடுக்க வேணும் என்கின்ற அடிப்படையில், அதுவும் இந்த அரசாங்கத்தினர் வந்து மக்களை வந்து மக்கள் எதிர்பார்த்த சில விஷயங்களை நிறைவேற்றவில்லை. குறிப்பாக இந்த பிரதமருடனான கலந்துரையாடலை வந்து எதிர்பார்க்கப்பட்ட எந்த ஒரு நகர்வுகளும் முன்னெடுக்கப்படவில்லை என்ற காரணத்தினால்தான் இந்த விஷயத்தை அவர்கள் செய்திருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் பல விடயங்கள் தொடர்பாக இதில் பேசப்பட்டது. அதாவது வந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருப்பார். இது தொடர்பாக ஒரு ஆணைக்குழு ஒன்றை நியமித்து அது தொடர்பான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ளணும் என்று. அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இது தொடர்பான ஒரு காணொலியே தன்னுடைய வலையொலி தளத்தில் முன்வைச்சிருப்பார். ஆக இப்படியாக பலரும் இந்த காணி சுவீகரிப்புக்கு எதிராக தங்களுடைய நடைமுறைகளை தொடர்ந்துமே செய்து வருவதை காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அதாவது மக்களுடைய காணிகள் மக்களுக்கே கிடைக்க வேண்டும் என்கின்ற அந்த பொருள்பட. ஆக இதிலிருந்து ஆளும் கட்சியிலிருந்து என்ன விடயங்கள் தொடர்பாக வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மக்களுக்கான நிலைப்பாட்டில் தான் நாங்கள் இந்த வர்த்தமானி வெளியிட்டிருக்கிறோம். இந்த வர்த்தமானி எடுக்கப்படும் மீள பெறப்படுமாக இருந்தால்தான் மக்களுடைய காணிகள் மக்களுக்கு போய் சேராது. அதாவது உறுதிப்படுத்தப்படாமல் சில காணிகள் இருக்குது. அந்த காணிகளை உறுதிப்படுத்துகின்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான் நாங்கள் இந்த வர்த்தமானி அறிவித்தலை செய்தோம் என்று அவர்கள் சொல்லியிருந்தார்கள். தமிழ் தலைவர்கள் வந்து இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். தமிழ் கட்சியினுடைய தலைவர்கள் வந்து இந்த விடயத்தை சொல்லியிருந்தார்கள். ஆகவே தொடர்ந்துமே இந்த காணி சுவீகரிப்பு நிலையம் ஒரு காணி சுவீகரிப்பு தொடர்பான விடயம் வந்து ஒரு இழுபறியான நிலையே இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த வகையில் இது தொடர்பாக சுமந்திரன் அவர்கள் என்ன விடயங்களை கயத்தார் என்றதையும் நான் இதோட நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
மக்களுக்கான நீதி சட்டத்தரணிகள் அமைப்பு கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி வர்த்தமானியிலே காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் கீழே பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானி சம்பந்தமாக சில நடவடிக்கைகளை எடுத்துக்கிறோம். இந்த சட்டத்துக்கு கீழே ஒரு குறித்த பிரதேசத்தை அந்த வர்த்தமானியில பிரசுரித்தால் அந்த பிரதேசத்தில் இருக்கிற ஆட்கள் அதில் ஏதாவது காணி தங்களுக்கு உரிமை இருக்குது என்று சொன்னால் அந்த உரித்தை அவர்கள் 3 மாத காலத்துக்குள்ள கிளைம் பண்ண வேணும். போய் அதை எங்களுக்கு இது உரிமை இருக்கிறதுன்னு சொல்ல வேணும். அதுக்கான ஆதாரங்களையும் கொடுக்க வேணும். இந்த பிரதேசத்தில் விசேஷமாக இது இன்றைக்கு வெற்றிலைக்கேணியில் இந்த அமர்வு ரெண்டாம் தடவை நடக்குது. மருதங்கேணியில இருந்து அங்காள பக்கம் ஆலியவளை, கட்டக்காடு வரைக்கும் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த பிரதேசங்கள், முல்லைத்தீவு மாவட்டம், மன்னார் மாவட்டம் எல்லாமே இந்த வர்த்தமானி பிரசுரத்துக்குள்ள வருது. அப்ப அதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னால், 1931ஆம் ஆண்டு செய்யப்பட்ட சட்டம் இது. காணிகளுக்கு யார் யார் சொந்தக்காரர் என்று உறுதி மூலமாக தெரியாமல் இருந்த காலத்துல அதை நிர்ணயிக்கிறதுக்கு, அதை செட்டில் பண்றதுக்கு நான் இது கொண்டு வரப்பட்டது. ஆனால் அதெல்லாம் செட்டில் பண்ணி முடிஞ்சுது. இப்ப தனியாருக்கு இந்த காணிகள் பல காலமாக சொந்தமாக இருந்திருக்கு. ஆனால் இடையில கொஞ்ச காலம் எல்லாருக்கும் தெரிஞ்சபடி நீண்ட இடம்பெயர்வுகள் நடந்திருக்கு. இடம்பெயர்வுல பலர் தங்களோட ஆவணங்களை இழந்திருக்கணும். அதே மாதிரி அவர்கள் சுனாமியால பாதிக்கப்பட்ட பிரதேசம், சுனாமியில தங்களோட உரித்துக்கள் உறுதிகளை இழந்திருக்கணும். ஆனபடினால இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு அசாதாரண சூழ்நிலை, இன்னும் சரியான நிலைமைக்கு வரையில மக்கள் மீள்குடியேறையில 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இந்தியாவில் அகதிகளாக வாழினோம். அப்படியான ஒரு சூழ்நிலையில காணி நிர்ணய சட்டத்தை அமுல்படுத்துவது என்பது ஒரு மிகவும் மோசமான ஒரு செயற்பாடு. அதற்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதை அரசாங்கம் மீள் கைவாங்க வேணும் என்று கேட்டிருக்கிறோம். அப்படி செய்யாவிட்டால் அதுக்கான மக்கள் போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம். ஆனால் அதே நேரத்தில் இங்க வாழுகிற மக்கள் தங்களோட நிலங்களை இழந்து விடாமல், அது அரசு உடைமையாக்கப்படாமல் இருப்பதற்காக அவர்களுக்கு இந்த இலவச சட்ட உதவி நாங்கள் செய்கிறோம். இதில் நாங்கள் அவர்களோட காணிகள் சம்பந்தமான தரவுகளை பெற்றுக்கொண்டு அவர்கள்ட்ட இருக்கிற ஆவணம் தங்கள்கிட்ட உரித்த நிலைநாட்டுறதுக்கு போதுமானதா என்று ஆராய்ந்து அவர்களுக்கு நாங்கள் அறிவுரை சொல்லுவோம். அது போதாது என்று தெரிஞ்சால், இப்போ சில இடங்கள்ல வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு, சுனாமிக்கு பிறகு வீட்டு திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு, ஆனால் அவர்களுக்கு உறுதியளிடம் கொடுக்கப்படவில்லை. அப்படியான சூழ்நிலைகள்ல நாங்கள் போதாது என்று கருதினால் அதை நிறைவு செய்வதற்கு, பூர்த்தி செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சட்ட ஆலோசனையும் கொடுத்து அதுக்கான மேலதிக நடவடிக்கைகளையும் நாங்கள் மேற்கொள்றதுக்கு தயாராக இருக்கிறோம். இன்றைக்கு 20க்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் தாங்களாக முன் வந்து எந்தவித கட்டணம் இல்லாமல் இந்த சேவையை வழங்குகிறார்கள். அவர்களோட 15 சட்ட மாணவர்களும், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த சட்ட மாணவர்களும் இங்கே வந்து இந்த அமர்வில் எங்களுக்கு உதவியாளர்களாக பணியாற்றுகிறார்கள். அவர்களுக்கும் இது ஒரு பயிற்சியாகவும் இருக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இந்த பிரதேசத்தில் நாங்கள் மக்களுக்கு அறிவித்து திரளாக மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை செய்து கொண்டிருக்கிறோம். மற்ற மற்ற பிரதேசங்களுக்கு நாங்கள் போவோம். விசேஷமாக முல்லைத்தீவுக்கும் மன்னாருக்கும் கிளிநொச்சிக்கும் நாங்கள் போய் இதே நடவடிக்கை எடுத்து கூடிய வரையில இங்கே இருக்கிற மக்களுக்காவது உடனடியாக இந்த இந்த காணிகள் அவர்களுக்குத்தான் உரித்து என்று இந்த சட்டத்துக்கு கீழே நாங்கள் எந்த சட்டம் பாவிக்கப்படக்கூடாதுன்னு சொல்றோமோ அந்த சட்டத்துக்கு கீழேயே அவர்கள் தங்களுடைய உரித்தை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு மாற்று நடவடிக்கையாகத்தான் இதை செய்கிறோம். ஆனால் எங்களுடைய பிரதானமான கோரிக்கை இந்த வர்த்தமானி மார்ச் 28ஆம் தேதி பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானி மீள் கைவாங்கப்பட வேண்டும். இது இந்த நேரத்தில் அமுல்படுத்துகிறதுக்கு பொருத்தமான ஒரு சட்டம் அல்ல.
இது கொடுக்கலாமே, நீங்கள் எழுதலாமா?